ரெடி சார். தள்ளி விட்டு போய் திருப்பி என்ன?
கல்லு இருக்கு அந்த வீட்டுல, கல்லு இருக்கு.
இங்கிட்டு வழி விடுங்க, இங்கிட்டு வாங்க இங்கே.
ஆக வந்து என் வீட்டில் வந்து நான் சின்ன செல்ஃபில் இத்தினோண்டு கொண்டாந்து வச்சிருக்கிறேனே, எனக்காக வந்து உட்கார்ந்துருக்கிறேன் அப்படின்னு நினைக்கும் போது தான் நெஞ்ச பிசையும். எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா ஐயா அவரு? நான் ஏதோ தண்ணி ஊத்துறேன், பூவை வைக்கிறேன்னு எங்கிட்டயும் வந்து சிக்கி இருக்கிறார். அப்புறம் உங்க அறிவுக்கு என்னைக்காவது தோணும் போது ஒரு இன்பம் இருக்கும்.
உயிரான உன்னை மறந்தால் எவ்விதம் வாழ்ந்திருப்பேன்?
சாமி, நீ எவ்வளவோ பெரிய ஆள், எனக்காக வந்து என் வீட்டில் வந்து நான் சின்ன செல்ஃபில் இத்தினோண்டு கொண்டாந்து வச்சிருக்கிறேனே, எனக்காக வந்து உட்கார்ந்துருக்கிறேன் அப்படின்னு நினைக்கும் போது தான் நெஞ்ச பிசையும். எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா ஐயா அவரு? நான் ஏதோ தண்ணி ஊத்துறேன், பூவை வைக்கிறேன்னு எங்கிட்டயும் வந்து சிக்கி இருக்கிறார். அப்புறம் உங்க அறிவுக்கு என்னைக்காவது தோணும் போது ஒரு இன்பம் இருக்கும்.